பழனியில் மூதாட்டிகளை குறிவைத்து பல்வேறு இடங்களில் வழிப்பறியில் ஈடுபட்ட தாய், மகன் கைது. பழனி நகர் மற்றும் சுற்று வட்டார கிராமங்களில் தனியாக சுற்றித் திரியும் மூதாட்டியை கண்டறிந்து கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் செயினை வழிப்பறி செய்துள்ளனர். அரிமா நகர் ராமாத்தம்மாள் பவுன் சங்கிலியும், லட்சுமிபுரத்தை சேர்ந்த ஸ்ரீதிவ்யா என்ற பெண்ணிடம் இரண்டு பவுன் சங்கிலி, சாமிநாதபுரம் பகுதியில் என தொடர் வழிப்பறியால் மூதாட்டிகள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளியை தேடி வந்தனர். இந்த நிலையில் மடத்துக்குளத்தை சேர்ந்த ஜெகதீஷ் என்பவன் மூதாட்டிகளை குறிவைத்து செயின் வழிப்பறி செய்தது தெரியவந்துள்ளது. போலீசார் அவனை கைது செய்து இதற்கு உடந்தையாக இருந்த அவரின் தாய் பார்வதியும் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.